Hi friends, welcome to Yashikar. நேற்றுக்கு நம்மளோட விஜய் டிவி ஃபேமஸ் நடிகைக்கு வந்து சீமந்தம் நடந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எஸ், நம்மளோட விஜய் டிவி ஃபேமஸ் நடிகை ரித்திகா தமிழ்ச்செல்வி, இவங்க எல் எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா ஆல்ரெடி விஜய் டிவியில் ரொம்பவே பாப்புலரான ஷோ குக் வித் கோமாளியில் இருந்திருக்காங்க. அதே மாதிரி பாக்கியலக்ஷ்மி அப்படிங்கிற சீரியலில் அமிர்தா அப்படிங்கிற கேரக்டர் எல்லாருக்குமே ஃபேவரட்டான ஒரு கேரக்டர். அந்த சீரியல்லையும் நடிச்சிருக்காங்க. இவங்களுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி கல்யாணம் ஆச்சு. அது அந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு தெரியும். அவங்க கன்சீவாக இருக்கிற ஒரு அப்டேட்டும் நாங்களே கொடுத்துருந்தோம். அந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு தெரியும். இப்போ ரீசெண்டாக அவங்களுக்கு வந்து சீமந்தம் நடந்திருக்கு. அந்த ஒரு பதிவை வந்து அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. நேற்றுக்கு அந்த சீமந்தத்துக்கு விஜய் டிவி நட்சத்திரங்கள் எல்லாருமே திரண்டு போயிருக்காங்க. நம்மளோட தர்ஷிகா, பவித்ரா அண்ட் சமந்தா கிரண், ஸ்ரீதேவி அசோக், புகழ் அவங்களோட ஒய்ஃப் போயிருக்காங்க. நம்மளுக்கு தெரியாத இன்னும் நிறைய பிரபலங்கள் வந்து போயிருக்காங்க. அந்த ஃபங்க்ஷனை போய் அட்டன் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ரித்திகா சீக்கிரமாகவே அம்மா ஆக போகிறாங்க அப்படிங்கிறது. கண்டிப்பாக தாய்மை அப்படிங்கிறது அது வேறு மாதிரியான ஒரு ஃபீல். அந்த ஒரு ஃபீல் சீக்கிரமாகவே நம்மளோட ரித்திகா கிடைக்க போகுது. சேஃபான ஒரு டெலிவரிக்கு அப்புறம் ரித்திகாவை ஒரு அம்மாவாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. வாழ்த்துக்கள் ரித்திகா, உங்களுக்கு சீக்கிரமாகவே ஒரு ஆரோக்கியமான அழகான ஒரு குழந்தை, ஒரு குட்டி வரப்போகிறாங்க அப்படிங்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். உங்களுக்கும் உங்கள் கணவருக்கும் எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.